Theni மாவட்டம் பெரியகுளம் பள்ளி அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இரண்டு இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். தப்பிச் சென்ற ஒரு இளைஞரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரை பாரதி நகர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியின் முன்பு கஞ்சா விற்பனை நடைபெற்று வருவதாக வந்த தகவலின் அடிப்படையில் தேனி மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு காவல்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது பள்ளியின் முன்பு உள்ள சாலையில் சந்தேகத்திற்கு இடமாக நின்றிருந்த மூன்று இளைஞர்களை விசாரணை மேற்கொண்டு சோதனை செய்தபோது அவர்களிடமிருந்து கஞ்சா பொட்டலம் விற்பனைக்காக வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த நிலையில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இளைஞர்கள் பெரியகுளம் தென்கரை பகுதியைச் சேர்ந்த பாலாஜி, பிரேம்குமார் மற்றும் ஆகாஷ். இதில் ஆகாஷ் என்ற இளைஞர் போதை தடுப்பு காவல்துறையினர் கைது செய்ய முற்பட்ட போது தப்பி ஓடியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பிடிபட்ட இரண்டு இளைஞர்களையும் பெரியகுளம் தென்கரை காவல் நிலையத்தில் ஒப்படைத்து போதை தடுப்பு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் தப்பி ஓடிய இளைஞரை தேடி வருகின்றனர். மேலும் கைது செய்யப்பட்ட இளைஞரிடமிருந்து 100க்கும் மேற்பட்ட கஞ்சா பொட்டலங்கள் பறிமுதல் செய்துள்ளனர்.